Praise Lord brothers and sisters. நம்ம ரகசிய வருகையை பற்றி ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பாகம் 6. Jerusalem இல் மூன்றாம் ஆலயம் கட்டப்படும் என்று அநேகர் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையா என்பதை இந்த படிப்பினையில நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிப்போம். அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னை தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். இந்த வசனத்துல அந்திக்கிறிஸ்து தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்திருப்பான் என்கிற இந்த வார்த்தைகள் எடுத்துக்கிட்டு Jerusalem இல் மூன்றாம் ஆலயம் கட்டப்படும் என்று அநேகர் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கிரேக்க மொழியில் வந்துட்டு ஆலயத்திற்கு 2 வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பைபிளில் வந்துட்டு கிரேக்க மொழியில ஹியரான் என்கிற வார்த்தை இது கட்டிட ஆலயத்தை குறிக்கிற ஒரு வார்த்தையா இருக்குது. அதாவது இயேசு கிறிஸ்து வந்துட்டு Jerusalem ஆலயத்திற்கு சென்றார் என்ற வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுதெல்லாம் Jerusalem ஆலயம் கட்டிட ஆலயமா இருக்கிறது. அதனால ஹியரான் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். பட் நாவோஸ் என்கிற இந்த வார்த்தை வந்துட்டு ஆவிக்குரிய ஆலயத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஸ்பிரிச்சுவல் டெம்பிள். இந்த ஸ்பிரிச்சுவல் டெம்பிளை குறிக்கிறதா நாவோஸ் என்கிற வார்த்தை. இது ரெண்டுமே புதிய ஏற்பாட்டில் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்குது. இதுக்கான அந்த ஸ்ட்ராங்ஸ் கன்கார்டன்ஸ் நம்பர்ஸும் ஸ்க்ரீனில் இருக்குது, நீங்கள் இதை ஆராய்ந்து பார்க்கலாம். பட் இந்த 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தில் எந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது? இது ஆவிக்குரிய ஆலயத்தில் தேவன் போல தன்னை காண்பிப்பானா அந்திக்கிறிஸ்து, அல்லது Jerusalem ஆலயத்தில் கட்டிட ஆலயத்தில் தன்னை தேவன் போல காண்பிப்பானா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களில் நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்று 16வது வசனத்தில் எழுதியிருக்குது. அங்கே நாவோஸ் என்கிற ஆவிக்குரிய ஆலயம் என்கிற வார்த்தை தான் எழுதப்பட்டிருக்குது. அதே போல வந்துட்டு 1 கொரிந்தியர் 3:17 முடியும் பொழுது நீங்களே அந்த ஆலயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கேயும் நாவோஸ் என்கிற ஆவிக்குரிய ஆலயத்திற்குரிய வார்த்தை தான் எழுதப்பட்டிருக்குது. அதே போல 1 கொரிந்தியர் 6:19 நீங்கள் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறியீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது இங்க ஆலயம் என்கிற வார்த்தைக்கு நாவோஸ் என்கிற ஆவிக்குரிய ஆலயம் அப்படிங்கிற வார்த்தை தான் எழுதப்பட்டிருக்குது. 2 கொரிந்தியர் 6:16 நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் என்று எழுதும் பொழுது நாவோஸ் என்கிற ஆவிக்குரிய ஆலயத்திற்குரிய வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஸோ ஆவிக்குரிய ஆலயம் என்றால் புதிய ஏற்பாட்டில் நாவோஸ் என்கிற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். இப்போ 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தில் அந்திக்கிறிஸ்து தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து, இந்த தேவனுடைய ஆலயம் என்கிற இந்த ஒரு பதத்துக்கு எந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவோஸ் என்கிற வார்த்தை தான் எழுதப்பட்டிருக்கு கிரேக்க மொழியில். அதாவது மனிதர்களுடைய இருதயமாகிய ஆவிக்குரிய ஆலயத்துல தான் அந்திக்கிறிஸ்து தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிப்பான்னு சொல்லி வசனம் தெளிவாகவே சொல்லுது. மூன்றாம் ஆலயம் கட்டப்படும் என்று இந்த வசனம் சொல்லவில்லை. மனிதர்களுடைய இருதயமாகிய ஆலயத்தில் அந்திக்கிறிஸ்து தேவனை போல வந்துட்டு இருப்பான்னு சொல்லி வேதம் சொல்லுது. மூன்றாம் ஆலயம் கட்டப்படுவதற்கான எந்த தீர்க்க தரிசனமும் இல்லை. பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும் பொழுது ஆலயத்தை கட்டுவார் என்கிற ஒரு தீர்க்க தரிசனம் எழுதியிருக்குது. இந்த தீர்க்க தரிசனத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். சகரியா 6ஆம் அதிகாரம் 12 முதல் 13 வசனங்களை வாசிப்போம். சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை எனப்படும், அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார் என்று எழுதியிருக்கிறது. ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கிளை இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற வார்த்தை என்பதை நம்ம ஏற்கனவே ஒரு படிப்பினையில வீடியோவில் ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம். அவர் என்ன செய்வாராம்? பூமிக்கு வரும் பொழுது கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார் என்று எழுதியிருக்கிறது. 13வது வசனத்திலையும் அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார் என்று எழுதியிருக்கிறது. இந்த இரண்டு வசனங்களுமே தீர்க்கமாக சொல்கிறது, இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும் பொழுது ஆலயத்தை கட்டுவார் என்று இந்த ரெண்டு வசனங்களும் சாட்சியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதலாம் வருகையில பூமிக்கு வந்த பொழுது ஆலயத்தை கட்டினாரா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். யோவான் 2ஆம் அதிகாரம் 19 முதல் 21 வசனங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட 46 வருஷம் சென்றதே, நீர் அதை 3 நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். இயேசு கிறிஸ்து ஆலயத்தை கட்டினாரா அல்லது இடிக்க சொன்னாரான்னு பார்த்தீங்கன்னா, இருந்த ஒரே ஒரு தேவாலயத்தையும் அவர் இடித்து போடுங்கள் என்று சொல்கிறார். Jerusalem ஆலயம் ஒன்று தான் கர்த்தர் வந்துட்டு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்திருந்தார். இந்த Jerusalem ஆலயத்தையும் கர்த்தர் இடிக்கும்படி பேசியிருக்கிறார். மேலும் 3 நாளைக்குள்ளே அவர் எழுப்பியது எந்த ஆலயத்தை? தனது சரீரமாகிய ஆலயத்தை தான் அவர் எழுப்பியிருக்கிறார். இனிமேட்டு கட்டிட ஆலயம் கட்டுவதற்கு தீர்க்க தரிசனங்கள் இல்லை பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். அப்படின்னாக்க ஜக்கரியா 6:12-13 இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும்பொழுது கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார் அப்படிங்கிறது எந்த ஆலயத்தை கட்டுவார் என்று இந்த வசனங்கள் காண்பிக்கிறது. தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை தான் அவர் கட்டுவார் என்று வேதம் முன்னதாகவே பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தப்ப தனது சரீரமாகிய ஆலயத்தை தான் அவர் கட்டினார். மேலும் மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் முதல் 2 வசனங்களில் இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீஷர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இவைகளையெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இந்த வசனத்திலையும் தேவாலயம் இடிக்கப்பட்டு போகும் என்று கர்த்தர் சொன்னது கிபி 70 நிறைவேறியது. ரோம ராஜ்யத்தின் சேனைகள் டைட்டஸ் மூலமா வந்து அவர்கள் Jerusalem தேவாலயத்தை ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடிச்சு போட்டுட்டாங்க. இன்னைக்கு டெம்பிள் மவுண்ட்ல Jerusalem ஆலயம் இல்லை. கடந்த 2000 வருஷம் யூதர்கள் முயற்சி செய்தும் எந்த ஆலயத்தையும் கட்ட முடியவில்லை. ஏன்னாக்க மூன்றாம் ஆலயம் கட்டுவதற்கான தீர்க்க தரிசனங்கள் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். சக்கரியா 6:12-13 படி இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும் பொழுது அவர் கட்டிட ஆலயத்தை இடித்துவிட்டு அவர் வந்துட்டு தனது சரீரமாகிய ஆலயத்தை தான் எழுப்புவார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 7:48 ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார் என்கிறது வேத வாக்கியங்கள். அப்போஸ்தலர் 17:24 உன்னதமானவர் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறது இல்லை என்றும் எழுதியிருக்கிறது. இந்த ரெண்டு வசனங்களுமே புதிய ஏற்பாட்டில் கட்டிட ஆலயங்களில் கர்த்தர் வாசம் பண்ணவில்லை என்பதற்கு மிகப்பெரிய சாட்சியாக இருக்கிறது. ஸோ இதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னாக்க இந்த உலகத்தில் இருக்கிற எந்த கிறிஸ்தவ ஆலயத்திலையும் இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணவில்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். உங்களுடைய டினாமினேஷன் பாஸ்டர் வந்துட்டு இதுதான் தேவனுடைய ஆலயம்னு சொல்லி உங்களுடைய சர்ச்சு கட்டடத்தை காண்பிக்கிறாரா? அவர் வந்துட்டு வசனத்திற்கு விரோதமாக பேசுகிறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். எந்த கட்டிட ஆலயத்திலும் இயேசு கிறிஸ்து இல்லை, நீங்க தான் தேவனுடைய ஆலயம் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. அப்ப 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்துல அந்தி கிறிஸ்து தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து அப்படின்னு சொல்லும் பொழுது ஆவிக்குரிய ஆலயமாகிய நாவோஸ் என்கிற இந்த வார்த்தையை தான் கர்த்தர் பேசியிருக்கிறாரு. மனிதர்களுடைய இருதயத்துல அந்தி கிறிஸ்து வரும் பொழுது அவன் பெரியவனா இருப்பான் என்கிற ஒரு அர்த்தத்துல தான் வந்துட்டு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இது தீர்க்க தரிசனமா எழுதப்பட்டிருக்குது. கட்டிட ஆலயம் என்பது முதல் 3000 ஆண்டுகளில் கட்டவில்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆதாம் முதல் தாவீது வரைக்கும் 3000 ஆண்டுகள், தாவீது வரைக்குமே எந்த ஒரு ஆலயமும் கட்டப்படவில்லை. முதல் 3000 ஆண்டுகள் ஆலயம் இல்லாமலே கர்த்தருக்கு பிரியமாயிருந்த எவ்வளவோ பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் தான் வந்துட்டு நோவாவா இருக்கட்டும், ஏனோக்கா இருக்கட்டும், மெத்தூசலா, லாமேக்கு, அதே போல வந்துட்டு சேத்தா இருக்கட்டும், அதே போல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீதா இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தார்கள். மோசே போன்றவர்கள் ஆலயம் இல்லாமலே கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். தாவீதுக்கு பிறகு ஒரு 900 வருஷம் மட்டும்தான் ஆலயம் நின்றது. தாவீதுக்கு பிறகு வெறும் ஒரு 900 வருஷம் மட்டும்தான் ஆலயம் நின்றது. கிபி 70 இடிக்கப்பட்ட பிறகு இப்ப கடந்த 2000 ஆண்டுகளா ஆலயம் கட்டப்படவில்லை. மூன்றாம் ஆலயம் கட்டுவதற்கான தீர்க்க தரிசனங்கள் இல்லை. கடந்த 6000 ஆண்டுகள்ல வெறும் 900 ஆண்டுகள் மட்டும்தான் கர்த்தர் ஒரே ஒரு ஆலயத்தை கட்ட சொன்னார். அவரே கட்ட சொன்னார். அவரே அதை இடிக்கிறதுக்கு தீர்க்க தரிசனங்களையும் கொடுத்திருக்கிறார். மூன்றாம் ஆலயம் Jerusalem இல் கட்டுவதற்கான தீர்க்க தரிசனங்கள் இல்லை. Jerusalem இல் மூன்றாம் ஆலயம் கட்டப்படாது என்பதை நம்ம வசனங்களின் துணையோட ஆராய்ந்து பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறது Jerusalem ஆலயத்தில் பலியையும் காணிக்கையும் அந்திக்கிறிஸ்து ஒழிய பண்ணுவான் என்று அநேகர் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாம் ஆலயமே கட்டப்படாதே, எப்படி அந்திக்கிறிஸ்து பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவான்? இது உண்மையா என்பதை அடுத்த வீடியோல நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். Thank you brothers and sisters. Praise the Lord Jesus.